ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Tech Tamil channel. இன்றைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் மாதம் பதினைந்தாம் தேதியான கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது தகுதியான குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்ற விதத்தில் மாதம் மாதம் வழங்கிட்டு வந்து வந்திருந்தாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக APPLY பண்ணாத இருந்தவங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் நியூவாக வந்து கொடுத்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக இந்த ஒரு அப்ளிகேஷனை வரவேற்கப்பட்டது. இந்த மாதிரி புதியதாக வந்து APPLY பண்ண இந்த ஒரு நபர்களுக்கு எப்போ இந்த கலைஞர் உரிமை தொகை வந்து கிடைக்கும் மற்றும் இதற்கு முன்னாடி, அதாவது ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முகாமெல்லாம் APPLY பண்ணவங்களுக்கு இப்போ இந்த அமௌண்ட் வந்திருக்கா இல்லையா மற்றும் இது எப்போ வரும் அப்படிங்கிற டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. அதே போல் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கேம்ப்லாம் முடிஞ்ச பிறகும் மறுபடியும் நம்மளால் வந்து APPLY பண்ண முடியுமா? அதே போல் நிறைய பேருக்கு இந்த அக்கௌண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இதற்கான விளக்கமும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக வந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலில் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். முதல் விஷயமாக இந்த ஒரு கலைஞர் உரிமை தொகைக்கு முதல் கட்டத்திலேயே இந்த முகாமில் APPLY பண்ணவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதம் பதினைந்தாம் தேதி அவங்களுடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஒருவேளை நீங்க செக் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா, புதிதாக விண்ணப்பம் வந்து கொடுக்கப்பட்டு இருந்தீங்கன்னா ஸோ நிறைய பேருக்கு இந்த அமௌண்ட் வந்திருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கும் வந்திருக்க நிறைய வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன் உங்களுக்கும் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசு நிறைய தளர்வுகளோடு இந்த ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க ஓஏபி வாங்கியிருந்தாலுமே பென்ஷன் வாங்கியிருந்தாலுமே இந்த அமௌண்ட்டு நிறைய பேருக்கு இப்போ வந்து வந்திருக்கு. ஸோ அதனால தான் உங்களுடைய முதல் கட்ட முகாமில் APPLY பண்ணவங்க நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை செக் வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா வந்திருக்கா இல்லையான்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் இந்த அப்ளிகேஷன்ஸை ஒருவேளை நான் முகாமில் வந்து பதிவு பண்ண மறந்துட்டேன், நாங்கள் மறுபடியும் ஆன்லைனில் பதிவு பண்ண முடியுமான்னு வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களால் ஆன்லைனில் மறுபடியும் இதற்கு வாய்ப்பு வந்து கிடைக்காது. நீங்கள் இந்த நடக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலியமாக APPLY பண்ணால் மட்டும்தான் இந்த ஒரு ஸ்கீமுக்கு உங்களால் வந்து எலிஜிபிள் ஆக முடியும். அப்படி ஒருவேளை நீங்கள் APPLY பண்ண தவறு இருந்தால் உங்களுடைய மனேகர் அவங்கள காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அதற்கான விளக்கத்தையும் APPLY பண்ணுறதுக்கான ப்ராசஸையும் சொல்லிடுவாங்க. அதன் பிறகு ஒரு சிலவங்க கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகளிர் உரிமை தொகைக்கான அக்கௌண்ட் எப்படி நான் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதற்கு அக்கௌண்ட் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டில் என்ன அக்கௌண்ட் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அதற்கு தான் இந்த அமௌண்ட் வரும். ஒருவேளை நீங்கள் ஆதார் சீடிங்கில் வந்து மாற்றி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. இதையுமே உங்களுடைய விஏஓ கிட்ட கேட்டிங்க அப்படின்னா டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. அதன் பிறகு நம்ம டெப்டி சிஎம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு முகாமில் நடக்கக்கூடிய அப்ளிகேஷனுமே கம்ப்ளீட் ஆன பிறகு இப்போ வந்து போயிட்டு இருக்கக்கூடிய நடைமுறை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த நவம்பர் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஆய்வில் தான் வந்து கண்டிப்பாக இருக்கும். ப்ராசஸில் என்னென்ன டீட்டெயில் எல்லாமே கலெக்ட் பண்ணி APPLY பண்ணியிருக்க பர்சனுக்கு வழங்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அந்த டிசிஷனை வந்து எடுப்பாங்க.
இது வந்து நவம்பர் வரைக்குமான முகாம்களில் வந்த எல்லா அப்ளிகேஷனுமே அண்டர் ப்ராசஸ்லாம் வந்து இருக்கும். முதல் கட்டமாக APPLY பண்ணவங்களுக்கு இந்த மாதம் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு வந்துட வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த மந்த்து தான் நீங்கள் APPLY பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ ஒரு அறிவிப்பு என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா டிசம்பர் பதினைந்து முகாமில் APPLY பண்ண அப்ளிகேஷன்ஸ்க்கு மேக்ஸிமம் உங்களுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது வழங்கப்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இது வரைக்குமே கேம்பில் APPLY பண்ணவங்களுடைய எண்ணிக்கை இருபத்தெட்டு லட்சம் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால கேம்பில் APPLY பண்ண அனைத்து விண்ணப்பதாரர்களும் பதினைந்தாம் தேதி எதிர்பார்க்கலாம். டிசம்பர் பதினைந்து அமௌண்ட் வரதுக்காக மேக்ஸிமம் நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் இதற்கான வெப்சைட் தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் கீழே கொடுக்குறேன். இதில் உங்களை டீட்டெயிலை போட்டு லாகின் பண்ணி உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சிக்க முடியும்.